பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம், அது ஒரு பாயிண்ட்டு. உடல் நிலையில் கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறது உண்மை, அது பாயிண்ட்டு. புதுசு புதுசாக ஃப்ரெண்ட்ஸு, இந்த வாழ்க்கை வந்து இது நதி மாதிரி ஓடிட்டே இருக்கணும். ஒரு இடத்துல தேங்கிடுச்சுன்னா ஓடையாயிரும். அது கடலில் போய் சேர்ற வரைக்கும் நிற்காமல் போகணும். அது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் கூட ஃபஸ்ட்டு பத்து வயசு வரைக்கும் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பான் குரூப்பாக. இந்த பத்துலேருந்து பதினஞ்சு ஒரு குரூப் வரும், எங்கே போனானே தெரியாது. பதினாறுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளே ஒரு குரூப் வரும், அவன் கொஞ்ச நாள் வருவான். அப்புறம் முப்பத்தஞ்சுக்கு மேலே ஒரு குரூப் வரும், சார் அப்படின்னு பேச ஆரம்பிப்போம். நாற்பதுக்கு அப்புறம் ஒரு குரூப் ஐயா அப்படிம்போம். இப்படி ஒரு குரூப் வந்துகிட்டே இருக்கும் கடைசி சாகிற வரைக்கும். ஆனால் இதில் வந்து நிற்காமல் ஓடிட்டே இருக்கும். அந்த புதிய நண்பர்கள் வந்துகிட்டே இருப்பாங்க. இந்த வருஷம் நிறைய புதிய நண்பர்கள் வருவாங்க, புதிய முடிவுகள், புதிய முன்னேற்றங்கள், புதிய அதாவது கிரியேட்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய புதிய கற்பனைகள், புதிய படைப்புகள் கூட நீங்கள் பண்ணுவீங்க. இந்த குடும்ப விஷயத்தில் எடுத்தீங்கன்னா சொன்னால் அடி தட்டி சண்டை, இவனெல்லாம் முடிஞ்சு போச்சு லைஃப், இவனெல்லாம் இனிமேல் கிடையாது அப்படின்னு சொன்ன இடத்துல கணவன்கிட்ட மனைவி சேர்றதும் மனைவிட்ட கணவன் சேர்றதும் நடக்கும். காதலை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பதினோராம் இடத்துல சனி வர்றாரு, அடுத்தது கிட்ட வர போறாருன்னு அர்த்தம். ஸோ காதலிக்கிறதே ஏழரை சனி அஷ்டம சனி இருந்தால் தான் காதலே பண்ண முடியும்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ காதலிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த ஆண்டு திருமணம் நடக்கக்கூடிய யோகங்கள் இருக்கு.